தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புதிய கட்சியை துவங்கினார் பாரதிய ஜனதா கட்சி மூத்த தலைவர். புதிய கட்சியை துவங்கினார் பாஜக மூத்த தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். பாஜக மூத்த தலைவர் யஸ்வந்த் சின்ஹா. இவர் 1989ஆம் ஆண்டு விபி சிங் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டிருக்கும் பொழுது அமைச்சர் பதவி வைத்தவர்களின் அமைச்சர் பதவி பொறுப்பேற்பவர்களின் பெயர்கள் வாசிக்கப்பட்டது. அப்பொழுது யஸ்வந்த் சின்ஹா பெயர் வாசிக்கப்பட்டது. ஆனால் கேபினட் அமைச்சராக இல்லை, துணை அமைச்சர் பெயரில் அவருடைய பெயர் வாசிக்கப்பட்டது. உடனடியாக அதிர்ச்சியடைந்த யஸ்வந்த் சின்ஹா தனக்கு கேபினட் அமைச்சர் பதவி வழங்காமல் இணை அமைச்சர் பதவி வழங்கியதால் உடனடியாக பதவியேற்பு விழாவை புறக்கணித்துவிட்டு வெளியே சென்று பரபரப்பை ஏற்படுத்தினார். பின்பு சந்திரசேகர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். வாஜ்பாய் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். பாஜகவின் மூத்த தலைவர். பாஜகவிலிருந்து விலகி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் சிறிது காலம் இருந்தார். தற்பொழுது அடல் விசார் மஞ்ச் என்ற ஒரு புதிய கட்சியை துவங்கியுள்ளார். அடுத்த வருடம் நடைபெறவுள்ள பீகார் மாநில சட்டசபை தேர்தலில் 243 தொகுதிகளிலும் தன்னுடைய கட்சி போட்டியிடும் என்று அறிவித்துள்ளார். பீகார் மாநிலத்தில் ஏற்கனவே பாஜக கலகலக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பாஜகவின் வாக்குகளை பிரிப்பதற்காக பாஜக மூத்த தலைவர் யஸ்வந்த் சின்ஹா புதிய கட்சி ஆரம்பித்திருப்பது பாஜகவுக்கு ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது.